அனைவருக்கும் வணக்கம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, எந்த மாதிரியான பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மீன ராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அடிக்கடி சிறுபிள்ளைத்தனமாக ஏதேனும் செய்துவிட்டு சிக்கல்களை மாட்டிக்கொள்வாங்க. குருவின் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பட் பட் என்று பேசுவாங்க. ஆனால் குருவின் மீன ராசியில் பிறந்தவர்கள் இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலைகளை அறிந்து பேசுவாங்க. தனுசு ராசியில பிறந்தவர்கள் திட்டம் எதுவும் இல்லாமல் திடீர் முடிவு எடுப்பாங்க. என்றாலுமே மீன ராசியில பிறந்தவர்கள் நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. தனகாரகனான குருவின் ராசியில நீங்கள் பிறந்திருப்பதால பணத்தை விட மனம்தான் பெரியது என்று எண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யாராவது அவமானப்படுத்தினால் வாழ்க்கை முழுவதுமே அவர்களை தூக்கி எறிந்து விடக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருப்பதால உங்களுக்கு நல்ல பல மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, பொதுவாக மீனராசியில பிறந்தவர்களுக்கு உறவினரிடம் உரசல் ஏற்பட்டாலுமே அதை சாமர்த்தியமாக சரி செய்வதில் நிம்மதி உண்டாகக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு மேலோங்கக்கூடியதாகும். அதே நேரத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது, விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலைகள் நிலவக்கூடியதாகும். உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடியதாகும். பிள்ளைகளிடம் பொறுப்போடு படிப்பில் கவனத்தை செலுத்துவதால் பெற்றோர்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் உங்களுக்கு சிறப்பான நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. மாதம் முதல் கட்டத்தில் பணவரவு குறைவாக இருந்தாலுமே அடுத்தடுத்த வாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். சிலர் நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வமாக இருப்பாங்க. பணப்பற்றாக்குறை இருந்தாலுமே வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்க தயங்க மாட்டீங்க. தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியாத ஒரு நிலை உண்டாகலாம். சிலர் இந்த காலகட்டத்தில் கடுமையான விரதத்தை மேற்கொள்வாங்க.
நவராத்திரி விழாவை வெகு சிறப்பாக நீங்கள் கொண்டாடுவீங்க. அலுவலகத்தில் சிக்கல் சிரமங்கள் இருந்தாலுமே மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பால் அதை தாண்டி வருகின்ற ஒரு நிலை உருவாகும். சக ஊழியர்களால் சங்கடங்கள் ஏற்படலாம். மாத இறுதியில் உங்களுக்கு அரசு பணியில் இருப்பவர்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். பொறுப்போடு வேலை பார்க்க வேண்டும். வியாபாரமும் தொழிலில் சாதகமான ஒரு நிலையும் நடக்கக்கூடியதாக இருக்குது. போட்டிகள் இருந்தாலுமே மறைமுக பிரச்சனைகள் இருந்தாலுமே பெரிய பாதிப்பு ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு கணக்குகளில் நீங்கள் அலட்சியமாக நடந்து கொள்ளக்கூடாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாகும். கையில் பணம் தங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தங்களுடைய நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலைகளுக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் அடைகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். பதவி மாற்றம் ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்கள் தரும் அப்படின்னே சொல்லலாம். மீனராசியில பிறந்தவர்களுக்கு சராசரியை விட கலவையான அல்லது சற்று பலவீனமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு சூரிய பெயர்ச்சியை பற்றி பேசும்போது இந்த காலகட்டத்தில் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு சூரியன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். சாதகமான நிலை இல்லைன்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சூரியனிடமிருந்து உங்களுக்கு எதிர்பாராத சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு உங்களுடைய எட்டாம் வீட்டில் இருக்கார். பொதுவாக செவ்வாய்க்கு பலவீனமான நிலையாகும். அதே சமயம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் நிலை சற்று உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகநிலைகள் இருப்பதால் முக்கிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் கௌரவம் உண்டாகலாம். பூமி வாகனம் மூலம் ஆதாயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வங்கியில் இருப்பு கூடும். வங்கி கடன்களை திருப்பி செலுத்தி மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். தொழில் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாகும். உறவினர்கள் நண்பர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. நெடுநாளையில் சங்கடம் தீரக்கூடியதாகவும் பெண்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில வாக்கு வன்மையினால சிறப்பாக நடக்கக்கூடியதாகும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழப்பம் நீங்கக்கூடியதாகவும் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மதிப்பெண் கிடைக்க எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செய்கையால் மன உளைச்சல் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது உங்களுக்கு நல்லது. அவர்களுடைய நலனில் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பல வகையில் இருந்து பணம் கூடுதலாக கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாக. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சுபகாரியங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழில புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். உங்களின் நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். சிலருக்கு புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வினால எப்பொழுதுமே மனதில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தாரும் அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதால் குதூகூலமாக நீங்கள் இருக்கலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடக்கூடியதாகும். பூமி வீடு மூலம் லாபம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. சிறப்பான பொதுசன காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்யாதிருப்பது இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படக்கூடியதாகும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். சிலருக்கு காரியங்கள் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக ஊழியர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. பண வரத்து அதிகமாகும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலுமே உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சிக்கான பணம் உங்களுக்கு செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல பணியாளர்களுடைய நட்பு அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மனதில் தெய்வ பக்தி மேலோடலாம். மனதில் நினைத்ததை நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு சாதகமான ஒரு நிலை ஏற்படலாம். நல்ல ஆரோக்கியம் ஏற்படலாம். அழகான எதில் நிறைந்த நீர் வீடு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. மதிப்பு கௌரவம் உயரக்கூடியதாகும்.
சோம்பேறித்தனம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. மிகவும் நல்ல ஒரு வாரம். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.